அவர்கள் தேடுறது ஓடுறது அது நியாயம் அவர்களுக்கு, அஞ்ஞானிகளுக்கு. ஆனா நமக்கு அது தகுதியானது அல்ல அல்ல. காரணம் என்ன அப்படின்னா, இவைகள் எல்லாம் உங்களுக்கு வேண்டியவைகள் என்று உங்கள் பரமபிதா அறிந்திருக்கிறார். இன்னைக்கு தேவ ஆசீர்வாதத்தை நான் இழக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இதுதான் பிரச்சனை. எது பிரச்சனை? என்னத்தை உண்போம், என்னத்தை புசிப்போம், என்னத்தை குடிப்போம், என்னத்தை உடுத்துவோம். இதுக்காக கவலைப்பட்டு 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 தேவனுடைய ஆசீர்வாதத்தை நாம் இழந்துடுறோம். இது அநேக முறை நமக்கு தெரிஞ்சும் இதை நாம நம்முடைய வாழ்க்கையில செயல்படுத்த மாட்டோம். நீ எப்படி வாழணும் அப்படின்ற டிசைன் பிளான் என் ஆண்டவர் போட்டு வச்சிருக்கிறார். அஞ்ஞானிக்கு தெரியாது. அவன் ரோட்ல ஓடுவான், மூட்டை சுமப்பான், பொய் பேசுவான், எல்லாமே பண்ணுவான். ஆனா நீ பண்ணாத அப்படின்ற ஆண்டவர். சபைக்குள் இருக்கிற ஆண்டவரை தெரிந்து கொண்டிருக்கிற உனக்கு இதை குறித்து கவலைப்படுகிற கிரியைகள் உனக்கு தகாது. அது உன்னுடைய ஆசீர்வாதத்தை இழக்க செய்யும். உனக்காக பரலோகத்தையே வாசலத்தை ஆயத்தப்படுத்தி வச்சிருக்கிறேன். இந்த பூமியில வாழ்ற சொற்ப காலம், அறுபது வருஷமா, எழுபது வருஷமா, எண்பது வருஷமா, நூறு வருஷமா உன்னை போசிக்க எனக்கு தெரியாது. காட்டு புஸ்தகங்களை கவனித்து பார். ஆண்டவர் சொல்றார், I have, I know, எனக்கு தெரியும். நீ பண்ண வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். நீ பண்ண வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். என்னது? முதலாவது, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள். எப்ப தேடணுமாமா? எப்போ? சாக போற டைம்ல ஜெபம். அரே, not like that. அப்படி கிடையாது. கை கால் உனக்கு ஆரோக்கியமா இருக்கும் பொழுது உன்னை ரட்சித்திருக்கிறேன், ரட்சித்திருக்கிறல்ல, நீ ஒழுங்கா இருக்கும் பொழுது ஒழுங்கா முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியையும் தேடு. அப்பொழுது இவைகள் எல்லாம் இவைகள் எல்லாம் இவைகள் எல்லாம் அப்பாவுக்கு தெரியும். அதனாலதான் சொல்லியிருக்கிறாரு, இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். எது கூட கொடுக்கப்படும்? உனக்கு தெரிஞ்சதில்லை, அவர் ஏற்படுத்தி வச்சிருக்கிறது எல்லாமே கூட கொடுக்கப்படும்.